வண்ணமுகிலே வாராயோ அத்தியாயம் 9. திருவிழா முடிந்தது. தனக்கு தன் வீட்டில் பெண் பார்க்க ஆரம்பித்து விடுவார்களே என்பது நன்கு புரிய தன்னவனிடம் இதை பற்றி நேரிலோ அல்லது கைபேசியிலோ பேசியாக வேண்டும் என்ற முடிவில் இருந்தாள் மகிழந்தி. 4 மணி போல் மாவிளக்கு பூஜை முடிந்து அனைவரும் வீட்டிற்கு வர கோவிலில் தன்னவனுடன் பேச முடியாமல் போனதால் இப்போது கைபேசியும் கையுமாக தனிமை தேடி திரிந்தாள். திருவிழாவிற்கு வந்த கலையோ மகிழந்தியின் அறையிலேயே தங்க தனிமை கூட கிடைக்காது வருந்த விடிய விடிய அனைவரும் வேலை செய்து முழித்து கொண்டிருந்ததால் இப்போது ஆங்காங்கு படுத்து உறங்கினர். வீட்டில் இருப்பவர்கள் நன்கு உறங்கியதை உணர்ந்தவள் தன் மொபைலை எடுத்துக்கொண்டு கொலுசொலி சத்தம் கேட்காமல் மெல்ல பூனை நடை நடந்து மொட்டை மாடிக்கு வந்தாள். சுற்றிலும் யாருமில்லை என்பதை உறுதி செய்தவள் தன் கைபேசியில் கார்த்திகேயனுக்கு அழைக்க சிறிது நேரம் சென்ற பின்னே அவனும் தூக்க கலக்கத்துடன் எடுத்து பேசினான். என்ன மயிலு, இந்த நேரம் கால் பண்ணியிருக்க? கொஞ்ச நேரம் தூங்க விடேண்டி. நித்திரையில் இருப்பதால் புலம்பிக் கொண்டு கூறியவனுக்கு அவளின் அழுகை சத்தம் கேட்க முற்றிலும் உறக்கம் மறந்து எழுந்து அமர்ந்தான். ஏய், என்னாச்சுடி, எதுக்கு அழுகுற? இப்போ கோவில கூட நல்லா தானே இருந்த, முதல்ல அலறத நிறுத்துமா? தவிப்புடன் பேசி கேட்க, ஏங்க என்னை கூட்டிட்டு போயிருங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அழுது கொண்டு சத்தம் கேட்காதவாறு மெல்ல விசும்பி கூறினாள். இப்ப என்ன நடந்தது, ஏன் பயப்படுற? நீ வேற எங்கேயாவது இருக்கியா? எதுவும் பிரச்சனையா? சொல்லுடி, நான் சீக்கிரம் வர்றேன். அவள் பயம் என்றதுமே இவனின் தவிப்போ அதிகரிக்க வேகத்துடன் கேட்டான். இல்ல, நான் எங்க வீட்டு மொட்டை மாடியில தான் இருக்கேன் என்க அதன் பின்னே சற்று நிம்மதியாக நான். சரி, என்ன பிரச்சனை? அது வந்து இன்னைக்கு கோவில்ல வச்சு பேச ஆரம்பித்தவள் அந்த பெண்மணி கூறியதை தன் அன்னை கூறியதென அனைத்தையும் கூறி முடித்தாள். ஏ, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காதடி, எனக்கு புரியுது மயிலு. நான் இந்த திருவிழா முடிஞ்சதும் அப்பா கிட்ட பேசிட்டு உங்க வீட்டுக்கு எல்லாரும் வரோம், சரியா? சம்மதம் கேட்டு ஆறுதலுடன் கூற, உங்க வீட்டுல இல்ல எங்க வீட்டுல ஒத்துக்கிடலைனா? பலமுறை அவளிடம் இந்த கேள்வியை கேட்பது தனக்கே நன்கு புரிந்தாலும் ஏனோ இப்போதும் அதையே கேட்டாள். ரெஜிஸ்டர் ஆபீஸ் எப்பவும் திறந்துதான் இருக்கும் உறுதியுடன் அவளுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாய் கூறினான். சரி, நீங்க தூங்குங்க, குட் நைட். மனதில் நின்ற பாரம் இறங்கிய பின் எப்போதும் பேசுவது போல் பேச, என்னது குட் நைட்டா? அடியை லூசு பொண்டாட்டி, குட் மார்னிங் டி, எங்க வீட்டு சேவல் கூவிருச்சு. ஆனா எங்க வீட்டு சேவல் இல்லையே கூவ, கோழி தானே இருக்கு. அவன் பேச்சின் மாற்றம் அறிந்தே கேட்க, கோழிக்கு காவலா எங்க வீட்டு சேவலை வேணா அனுப்பிவிடவா? குறும்புடன் வம்பிழுத்து கொண்டு கூறினான். இது நல்லா இருக்கே, பாலுக்கு காவலு பூனைன்னு சொல்லுவாங்களாம், அது மாதிரினா என்ன? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் வைக்கிறேன்.
என்றவளோ தன் கைபேசியை கட் பண்ணினாள். தன்னவனிடம் பேசிய பின்னே தன் மனம் நிம்மதியானதை உணர ஒரு தூக்கத்தை போட கீழே இறங்கி தன் அறைக்குள் நுழைந்தாள் மகிழந்தி. அதன் பின் நேரம் சென்று அன்று மாலையை நெருங்க மறுபடியும் அந்த திருவிழா களை கட்ட இப்போது தாங்கள் அனைவரும் எடுத்த உடையை ஒரே போல் அணிந்து கொண்டு முளைப்பாரியை தூக்க ஆரம்பித்தனர். மண்சட்டியில் வெளிச்சம் படாது இருட்டில் 2 வாரங்களாக வளர்த்த முளைப்பாரியை அலங்கரித்து அதை எடுத்துக்கொண்டு அம்மனின் முன் சென்று வைக்க வேண்டும். அதன் பின் முளைப்பாரி போட்டவர்கள் மற்றும் சின்ன பிள்ளைகள் என்று அனைவரும் கூட்டமாக வட்டமாக நின்று கும்மியடித்து மறுநாள் காலை அதை ஆற்றிலோ அல்லது கிணற்றிலோ கரைப்பது வழக்கம். அதுபோலே அன்றும் முளைப்பாரி வளர்த்து வைத்திருந்த இடத்தில் கொட்டு மேளம் உட்பட ஊரே கூடியிருந்தது. அம்மன் வடிவில் அலங்கரித்த முளைப்பாரியை மற்றும் அந்த ஊர் இளவட்டங்கள் தூக்கி முன்னே செல்ல, பின்னே மற்ற பெண்கள் தங்கள் முளைப்பாரியை தூக்கி கொண்டு வருவார்கள். அம்மன் முளைப்பாரியை தானே விரும்பி கார்த்திகேயன் தூக்க வேண்டுமென அனைவரின் முன் கூறினான். அவனுக்கு எதுக்கு கஷ்டமென நினைத்தாலும் பண்ணையாரின் மகன் என்பதால் அவனை தடுக்காமல் அதனை தூக்கவிட்டனர். காவி வேஷ்டியில் சட்டை இல்லாமல் இடுப்பில் காவி துண்டை மட்டும் கட்டிக்கொண்டு கார்த்திகேயன் நிற்க, சிலர் ஒன்றாக சேர்ந்து அந்த அம்மன் வடிவில் அலங்கரித்த வலிமை கொண்ட முளைப்பாரியை அவனின் தலையில் வைத்தனர். ஐயோ, இவன் ஏன் இப்படி பண்றான்? ஊர்ல பசங்களா இல்ல, இவனுக்கு எதுக்கு இந்த வேலை? தன் மகனுக்கு அதனை தாங்கும் சக்தி வேண்டுமே என்ற தவிப்பில் பாரிஜாதம் புலம்ப, விடு பாரிஜாதம், அவனுக்கு ஏதோ வேண்டுதல் இருக்கு போல, அதான் இது மூலமா நிறைவேற்றிக்க பாக்குறான், பண்ணட்டும், நம்ம பையனுக்கு ஒண்ணும் ஆகாது, அதான் பக்கத்துல அத்தனை பேர் இருக்காங்கல்ல. நல்ல சிவம் கூற சரி என தலையசைத்தார். தன்னவன் சுமக்க போகும் பாரத்தை கண்டு மகிழந்தியின் விழிகளோ கலங்க, ஏய் என்னடி போய் வரிசையில நில்லு, முளைப்பாரியை தூக்கிட்டு போகலாம், முன்னாடி என்னத்தடி பார்த்துட்டு இருக்க கேட்ட கிரிஜாவும் முன்னே பார்க்க அவருக்கோ அங்கே தயாராக நின்ற கொட்டு மேளம்தான் விழிகளில் விழுந்தது. அதன் பின் கொட்டு மேளம் முன்னே செல்ல கார்த்திகேயனை சுற்றி இளவட்டங்கள் விசிலடித்து கொண்டு ஆடிக்கொண்டு வர அவர்களின் பின்னே ஊரில் இருப்பவர்கள் மற்றும் பெண்கள் முளைப்பாரியை தூக்கி கொண்டு நடந்து வந்தனர். தன் காதல் தனக்கு தடையில்லாமல் கிடைக்க வேண்டுமே என்ற வேண்டுதலே கார்த்தியின் மனதில் ஒலித்துக் கொண்டிருந்தது. அவனுக்கு தெரியும் அத்தனை எளிதில் தானும் மகிழந்தியும் சேர்ந்து விட முடியாதென்று. அதனாலே அந்த அம்மனை தன் துணைக்கு அழைத்தான். ஒரு சின்ன முளைப்பாரி தனக்கே இப்படி வலிக்கும் போது தன்னவனுக்கு நினைக்கும் போதே வேதனை நெஞ்சை அடைத்தது. அம்மா தாயே, நீதான் அவருக்கும் எங்க காதலுக்கும் துணையா இருக்கணுமா மனதிற்குள் வேண்டிக் கொண்டு நடந்து வந்தாள் மகிழந்தி. ஒரு வழியாக கோவிலை வந்தடைய மெல்ல அவனிடம் இருந்து சிலர் அதனை வாங்கி இறக்கி வைக்க மற்ற பெண்களும் அதன் அருகே தங்களின் முளைப்பாரியை வைத்தனர். தன் முளைப்பாரியை இறக்கி வைத்த மகிழ் நகர அவளின் விழிகளில் உடல் முழுவதும் வியர்த்து கண்கள் சிவந்து நின்ற கார்த்திகேயனே விழுந்தான். அவனை கண்டதும் மகிழின் விழிகள் கலங்க அதை கண்டவனோ தன் விழிகளால் தன்னவளுக்கு ஆறுதல் கூறினான்.
முளைப்பாரி பாடல் ராகமாய் பாட பெண்கள் அனைவரும் வட்டமாக அதனை சுற்றி நின்று கும்மியடிக்க மற்றவர்களோ அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். முளைப்பாரி அடிப்பவர்களுக்கு மோர், தண்ணீர் மற்றும் குளிர்பானங்கள் என இளவட்டங்கள் கொண்டு வந்து கொடுக்க தயாராக இருக்க அந்த பாடல் முடிந்ததுமே அதனை அவர்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தனர். ஒரு டம்ளரில் மோரினை எடுத்துக்கொண்டு பரணிக்கு அருகில் வந்து நின்ற தமிழ் தர, thanks அத்தா என்றவளோ தன் முகத்தை துடைத்து கொண்டு புன்னகையுடன் வாங்கி பருகினாள். அந்த விஷமம் நிறைந்த விழிகள் இருவரையும் கண்டு உச்ச கோபத்தில் இருந்தது. இன்னும் ஏதாவது வேணுமா பரணி? குடித்த டம்ளரை வாங்கியவாறே கேட்க, இல்லாத்தா வேண்டாம் போதும் என்றதும் அருகிலிருந்த ராகினி காவேரியிடம் என்ன வேண்டும் என்று கேட்டான். காவேரி மோர் கேட்க, ராகினி தண்ணீர் கேட்க, சரி ரெண்டையும் கொண்டு வரேன் என்றவன் அதனை எடுக்கச் செல்ல அவன் சென்ற அடுத்த நொடி அங்கே மோருடன் வந்தான் ஜீவரஞ்சன். மோரு மோரு மோரு, யாரோ இந்த பக்கம் மோரு வேணும்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு, மோரு மோரு என்று கிண்டலுடன் காவிரியிடம் கேட்க, உங்ககிட்ட ஒன்றும் நாங்கள் இங்கே யாரும் கேட்கல, உங்க அண்ணன் கிட்ட தான் கேட்டோம் உதட்டை சுளித்து கொண்டு கூறிய காவிரி முகத்தை திருப்பினாள். அட என் அக்கா மகளே, நான் என்ன உனக்கு கொண்டு வந்தேன்னு நினைச்சியா என்ன? ஓ அப்ப வேற யாருக்கு கொண்டு வந்தீங்க? அவன் வந்தது என்னவோ அவர்களிடம் வம்பிழுக்க எண்ணிதான். ஆனால் காவேரி கேட்டதும் என்ன சொல்வதென தெரியாது. நான் உன் ஃப்ரெண்டுக்கு கொண்டு வந்தேன், இந்த குலவத்து உனக்கு தான் மோர்னா ரொம்ப பிடிக்கும்ல கூறியவனோ அவளின் முன் நீட்ட அதனை வாங்குவதா வேண்டாமா என யோசித்தாள் பரணிச்சந்திரா. ஐயோ இவ என்னடா இப்படி யோசிக்கிறா, வாங்கலைன்னா இந்த காவேரி முன்னாடி நோஸ்கட் ஆயிருமே புலம்ப அவளின் மனமோ இதே திருவிழாவின் போது சிறு வயதில் இந்த மோருக்காக அவனின் பின்னால் நாய் மாதிரி ஓடியதை நினைத்தது. ஜீவானே, அவளோட தமிழ் அண்ணா வந்து கொடுத்ததை குடிச்சிட்டா, நீங்க ரொம்ப லேட் ராகினி மெல்ல கூற காவேரியோ அவனை கண்டு சிரித்தாள். சரி ஓகே என்றவன் திரும்ப கொடுங்க அந்த மோரை என்றவளோ அவனின் கையில் வைத்திருந்ததை வாங்கி பருகினாள். இப்போது அவன் காவேரியை பார்க்க அவளோ தன் தோழியை முறைத்து கொண்டு நின்றாள். ஏண்டி இப்படி பண்ற, அதான் நீ ஏற்கனவே குடிச்சிட்டேல பரணியை பார்த்து கேட்க, எந்த பொருளுமே அவ்வளோ ஈஸியா கிடைக்கிறது கஷ்டம் காவேரி. ஒரு காலத்துல இந்த மோர் எனக்கு கிடைக்காம நான் எவ்வளோ நாயா அலைஞ்சேன் தெரியுமா? சிறுவயதில் நடந்ததை நினைத்து கொண்டு ஜீவாவை முறைத்தவாறே கூறினாள் பரணிச்சந்திரா. தோழிகள் இருவரும் புரியாமல் பார்க்க, ஐயோ இவன் ஏன் நம்மளை முறைச்சு பார்க்கறா, தப்பான நேரமோ இது, ஓடிரு ஜீவா அவனின் மனது கூற அங்கிருந்து நழுவி கொண்டான். அதன் பின் நேரம் செல்ல முளைப்பாரி அடித்து முடிக்கும் நிகழ்ச்சியும் முடிய சிறிது நேரம் அங்கே அமர்ந்து ஓய்வெடுக்க பெரியவர்களோ வீட்டிற்கு கிளம்பினர். அத்தை நீங்க போங்க, நானும் மகிழும் புதுசா போட்டிருக்கிற கடையில என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறோம். கலை கூற சரி என்ற பெரியவர்கள் அவர்களை விட்டு செல்ல மகிழந்துக்கு இது நல்வாய்ப்பாக இருந்தது. அதே நேரம் பரணியும் அவளின் தோழிகளும் செல்ல அவளை தடுத்த மகிழந்தி, ஏ பரணி, எங்க அதுக்குள்ள வீட்டுக்கு போற, வா அப்படியே கொஞ்ச நேரம் சுத்தி பார்க்கலாம் என்க அவளின் தோழிகளும் ஒத்துக்கொள்ளவே கலையின் முகமோ வாடிய மலரானது. சரி வாங்க நம்ம எல்லாரும் போகலாம் என்ற மகிழந்தி கிளம்ப அவர்களின் முன் நிறைமதியும் வந்து நிற்க அவளையும் தங்களுடன் அழைத்து கொண்டனர். வளையல் கடைக்கு அனைவரும் செல்ல அங்கே தங்களுக்கு பிடித்த பொருத்தமான வளையல், பொட்டு, கிளிப் என்று ஒவ்வொன்றாக வாங்க. மதியக்கா, உங்களுக்கு தான் இதெல்லாம் தேவைப்படாதே, நீங்களும் ஏன் எங்க கூட வாங்குறீங்க? காவேரி யதார்த்தமாக கேட்டாள். ஏன் அப்படி கேக்குற? நான் கண்ணாடி வளையல் போடக்கூடாதுன்னு இந்த ஊருக்குள்ள யாரும் சொல்லியிருக்காங்களா என்ன? எனக்கு தங்க வளையலோட இந்த வளையல் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு என்றவள் தனக்கானதை எடுத்துக்கொண்டாள். காவேரி கூறியதை கேட்ட மகிழந்தியின் மனமோ அவர்களின் அந்தஸ்தை நினைத்து வருந்த, அதே நேரம் அங்கே வந்த கார்த்தி தன்னவளுடன் தன் தங்கை இருப்பதைக் கண்டு அவர்களின் அருகில் வந்தான். மதி, நீ இங்கே என்ன பண்ற? நீ வீட்டுக்கு போயிட்டேன்னு தானே அம்மா சொன்னாங்க. அருகில் வந்து நின்று கேட்க, இல்லைண்ணா வீட்டுக்கு போய் என்ன பண்ணா, அதான் இங்கேயே இவங்கள பார்த்ததும் இருந்துட்டேன் என்றாள் நிறைமதி. சரி சீக்கிரம் வீட்டுக்கு போ, ரொம்ப நேரம் இங்கேயே சுத்தாத சரியா என்க. அதே நேரம் மொத்தம் நீங்க வாங்கினது எல்லாம் சேர்த்து 500 ரூபாய் வருது பாப்பா, கடைக்காரர் மகிழந்தியிடம் கூறினார். வேகமாய் தன் பாக்கெட்டிலிருந்து எடுத்து தங்கையிடம் கொடுத்தான் கார்த்திகேயன். நாங்க வச்சிருக்கிறோம் அண்ணா, பரணி வேகமாய் உரைக்க, நீங்களும் என் தங்கச்சி மாதிரி தானம்மா, சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், பார்த்துருங்க என்றவனின் பார்வை மகிழந்தியிடம் விடை பெற்றது. அதன் பின் அப்படியே நடந்து வர பரணியை கண்ட டியூஷன் படிக்கும் சிறுவர்களோ, பரணிக்கா நாங்க ராட்டின சுத்தம்ல பக்கத்து ஊரெல்லாம் தெரியுதுக்கா குதூகலத்துடன் கூறினார்கள். சரிடா நீங்க போய் விளையாடுங்க போங்க என்றதும் அவர்கள் ஓட, நம்மளும் ராட்டினம் சுத்தலாம்லாம் சூப்பரா இருக்கும், எப்படியும் நம்மளை இதுக்கப்புறம் விட மாட்டாங்க, இப்ப கிடைக்கிறது தான் நல்ல வாய்ப்பு, வாங்க போகலாம். காவேரி குதித்து கொண்டு அனைவரையும் அழைத்தாள். ஏய் நம்ம என்ன சின்ன பிள்ளையாடி ராட்டினம் சுத்த? ராகினி முறைத்து கொண்டு கேட்க, நீ வரலனா போ, நான் போறேன். கலை நீ வரையா? அக்கா நீங்க ரெண்டு பேரும் வரீங்களா? மகிழந்தி மற்றும் நிறைமதியை பார்த்து கேட்க அவர்களோ வேகமாய் சரி என்றனர். ராகினி, பரணி, உன் ஃப்ரெண்டு காவேரி சொல்றது சரிதான், இதெல்லாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல ஒரு தடவை தான் நடக்கும், இதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடைக்காது நிறைமதி கூற இருவரும் சரி என்று சம்மதித்தனர். பரணி சரியென்று கூறினாலும் அவளின் மனதில் ராட்டினம் என்றாலே ஒரு பயம். ஏனோ ஏறுவதற்கு முன்னே அதனின் உயரத்தை பார்த்ததும் தலை சுற்றுவது போல் உணர்ந்தாள். சின்ன ராட்டினம் என்றால் பரவாயில்லை, ஆனால் இங்கே இருப்பதோ பெரிது. அவர்களுடன் சேர்ந்து டிக்கெட் வாங்க 4 பேர் மற்றும் அமரு ராட்டினம் என்பதால் தோழிகள் மூவரும் அவர்களுடன் கலையும் அமர்ந்து கொண்டாள். மற்றொன்றில் தன்னவனின் தங்கையுடன் மகிழந்தி அமர்ந்து கொள்ள மற்ற ஆட்களையும் ஏற்றிவிட்டு சுத்த ஆரம்பித்தது. தன் அருகில் அமர்ந்திருந்த காவேரியை இறுக பற்றி கொன்றாலும் சுற்ற சுற்ற தன் தலையும் சேர்ந்து சுற்றுவது போல் உணர்ந்தாள் பரணி. ஒரு சுற்றோடு அவ்வளவுதான் என்று நினைத்து கொண்டிருக்க மறுபடியும் மேலே செல்ல இந்த முறை பயந்து கத்தவே ஆரம்பித்தாள். ஏய் கத்தாதடி, என்ஜாய் பண்ணு காவேரி கூற, இது மட்டும் தரையாக இருந்திருந்தால் அவளின் நிலை எப்படி இருக்கும் என்பதை பரணி மட்டும் அறிந்ததே. ஐயோ வேண்டாம், நான் வரல, என்னை இறக்கி விடுங்க. மேலே சென்று கீழே இறங்குவதைக் கண்டு கத்தி கூற, அதே நேரம் அந்த வழியாக ஜீவரஞ்சன் வந்தான். அவர்கள் ராட்டினத்தில் இருப்பதை கண்டவனோ பரணியின் கத்தலை கண்டு அங்கேயே சிரித்து கொண்டு நின்றான். இறங்கியே ஆக வேண்டும் என்று அடம் பிடித்து அதிலிருந்து இறங்க மற்றவர்களோ முடித்து கொண்டுதான் வருவோம் என ராட்டினத்திலே விளையாடத் தொடர்ந்தனர். கீழே இறங்கி வந்தவளோ ஒரு அடிதான் எடுத்து வைத்திருப்பாள். அடுத்த நொடி தலை சுத்த மயங்க பார்த்தாள். அவளை நோக்கி வேகமாக வந்து தாங்கிக் கொண்டான் ஜீவரஞ்சன். முதல் முறையாக அனல் கக்கும் அந்த விஷமம் விழிகளில் நீரினை ஊற்றியது போல் குளிர்வுடன் அவர்களை கண்டது. நன்றி.